எங்கள் தினசரி அப்பம். அவருடைய மனவிருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்தருளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர். சங்கீதம் 21ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். பிரியமானவர்களே, நீங்கள் எது கிடைக்க வேண்டும் என்று சொல்லி தேவ சமூகத்திலே அமர்ந்து விண்ணப்பம் பண்ணிக் கொண்டு இருக்கிறீர்களோ, அந்த விண்ணப்பத்தை கேட்கிற தகப்பன் உங்கள் மன விருப்பத்தின்படி ஆண்டவர் உங்களுக்கு தந்தருளப் போகிறார். உங்களுடைய விண்ணப்பத்தை அவர் தள்ளுவதே இல்லை. நீங்கள் ஜெபம் பண்ணும் போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். பிரியமானவர்களே, உங்கள் உள்ளம் விரும்பியதை அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் வாய்விட்டு கேட்டதை அவர் உங்களுக்கு மறுக்க மாட்டார். நம்முடைய நாவில் சொல் பிறவாததற்கு முன்னே இதோ கர்த்தர் அதையெல்லாம் அறிந்திருக்கிறார். விசுவாசத்தோடு கேளுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள்.